வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு தொடக்க பள்ளிகளில் காலி பணியிடத்திற்குண்டான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. கோவை மாவட்ட பார்வை திறன் குறைவுடையோருக்கான அரசு தொடக்க பள்ளியில் காலியாக உள்ள ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் மதிப்பூதியம் அடிப்படையில் நிரப்பப்படும். தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று கலெக்டர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாற்றுத்திறனாளி நலத்துறையின் கீழ் கோவையில் செயல்படும் பார்வைத்திறன் குறையோருக்கான அரசு தொடக்கப் பள்ளியில் மதிப்பூதியம் அடிப்படையில் ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் பனிரெண்டாயிரம் என்ற மதிப்பூதியத்தில் தற்காலிகமாக நிரப்பப்பட உள்ளது. இந்த பதவிக்கு இடைநிலை ஆசிரியருக்கான பட்ட படிப்பு பயிற்சி மற்றும் பார்வைத்திறன் குறையோருக்கான கற்பிக்கும் இடைநிலை ஆசிரியர் பட்ட பயிற்சி அல்லது சிறப்பு பட்டய பயிற்சி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். டெட்டு டிஆர்பி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தகுதியான தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதற்கான விண்ணப்பங்கள் விரும்புவோர் சுய விண்ணப்பத்துடன் கல்வி சான்று, சாதி சான்று, குடும்ப அட்டையின் நகல், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இரண்டு ஆகியவற்றுடன் தலைமை ஆசிரியர் பார்வைத்திறன் குறைவோருக்கான அரசு ஆரம்ப பள்ளி, உளியம் உளியாம்பாளையம், கோவை நூற்றி ஒன்பது என்ற முகவரிக்கு பனிரெண்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. யாராச்சும் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தமிழகத்தில் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் யூஜிடிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் ஸோ கிட்டத்தட்ட நாம் எழுதி முடித்த ஒரு வாரத்துக்குள்ளார நமக்கு கண்டிப்பாக அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடணும். அதற்கு பிறகு அஃபிஷியலான ரெஸ்பான்ஸ் ஷீட் வெளியிடணும், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ். ஸோ ஏதாவது குறைகள் ஏதாவது நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதற்குண்டான ஆன்சரை மறுமதிப்பீடு செய்வதற்குண்டான ஒரு லிங்க் எல்லாமே கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி இறுதிக்குள்ளார எதிர்பார்க்கலாம். மார்ச் முதல் வாரத்தில் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.